விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல்லில் சரவணக்குமார் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை இயங்கி வருகிறது. இந்த ஆலையில் 100க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். நேற்று மதியம் ஏற்பட்ட வெடி விபத்தில் அங்கு வேலை பார்த்த 10 தொழிலாளர்கள் பலியானார்கள். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் பட்டாசு ஆலை விபத்தில் பலர் உயிரிழந்ததை அடுத்து ஆழ்ந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். இந்த சூழலில் தமது எண்ணங்கள் உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை சார்ந்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பட்டாசாலை விபத்தில் காயமடைந்தோர் விரைவில் குணமடைய விரும்புவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் இணைந்து ஐதராபாத்தில் பேருந்தில் பயணம் செய்து பயணிகளிடம் வாக்கு சேகரித்தார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி தெலுங்கானாவில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் ராகுல் காந்தி பேருந்து பயணிகளை சந்தித்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை எடுத்துரைத்தார். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தீவிரவாதம் ஒடுக்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் பகுதியில் இந்திய விமானப்படையினரின் வாகனம் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை தேர்தல் நாடகம் என பஞ்சாப் முன்னாள் முதலமைச்சர் சரண்ஜித் சிங் விமர்சித்திருப்பதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். இந்த விமர்சனம் ராணுவ வீரர்கள் மீது காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை இல்லை என்பதை வெளிப்படுத்துவதாக குற்றம் சாட்டிய ராஜ்நாத் சிங் இதற்காக நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூறினார். பாஜக ஆட்சியில் தீவிரவாதம் முற்றிலும் ஒடுக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், இந்த நடவடிக்கைக்கு ராணுவத்தினரின் பங்களிப்பு இன்றியமையாதது எனவும் தெரிவித்தார். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஜனநாயகத்தை பலவீனப்படுத்த பாஜக விரும்புவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ராய்பரேலி தொகுதியில் போட்டியிடும் தமது சகோதரர் ராகுல் காந்தியை ஆதரித்து பிரியங்கா காந்தி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பெண்கள் மத்தியில் அவர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய பிரியங்கா காந்தி, முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் பெண்களின் நலன் சார்ந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிட்டார். 18வது மக்களவைத் தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் பெண்களின் முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் இசையால் உலகையே நிலைநிறுத்தியவர்கள் என்று ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். திருவாரூரில் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளின் ஜெயந்தி இசை விழா தொடக்க நிகழ்ச்சியில் பேசிய அவர், சங்கீத மும்மூர்த்திகள் மூவரும் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்றார். கடவுளின் மறு அவதாரமாக அவர்கள் திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். சங்கீத மும்மூர்த்திகளின் புகழ் உலகம் முழுவதும் பரவும் வகையில் விழாக்களை நடத்த வேண்டும் என்றும் CP Radhakrishnan வலியுறுத்தினார். பத்ம விருதுகள் வழங்கும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு போலியோவால் பாதிக்கப்பட்டு இரு கால்களையும் இழந்த மாற்றுத்திறனாளி சமூக சேவகர் ராஜண்ணாவுக்கு பத்மஸ்ரீ விருதை வழங்கினார். தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று பத்ம விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த KS Rajanna எனும் மாற்றுத்திறனாளி சமூக சேவகர் குடியரசுத் தலைவரிடம் இருந்து பத்மஸ்ரீ விருதை பெற்றார். விருது பெறுவதற்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடியிடம் ராஜண்ணா வாழ்த்து பெற்றார். ராஜண்ணா விருது பெற்றபோது அரங்கத்தில் இருந்தவர்கள் கைதட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
ஆஸ்திரேலியாவில் இந்திய மாணவரை தாக்கிக் கொன்ற 2 சகோதரர்களை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகருக்கு தென்கிழக்கில் உள்ள ஆர்மோன் பகுதியில் இந்திய மாணவர் நவ்ஜீத் சிங் சாந்து தமது நண்பருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு வெளியே இருவரும் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். அவர்களை நவ்ஜீத் சிங் சாந்து மற்றும் அவரது நண்பர் ஷ்ரவன்குமார் ஆகிய இருவரும் சமாதானப்படுத்த முயன்றனர். அப்போது மோதிக்கொண்ட இருவரும் இந்திய மாணவர்கள் இருவரையும் கடுமையாக தாக்கினர். இதில் படுகாயமடைந்த நவ்ஜீத் சிங் சாந்து மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஸ்ரவன்குமாருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நவ்ஜீத் சிங் சாந்துவை தாக்கிக் கொன்ற அபிஜித், ராபின் கார்டன் என்ற சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். IPL cricket தொடரில் பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 60 ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. ஹிமாச்சல் பிரதேசம் தரம்சாலாவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 241 ரன்கள் எடுத்தது. இதைத் தொடர்ந்து 242 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய பஞ்சாப் அணியால் 181 ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் 60 ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. இந்த தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத், சென்னை அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி அகமதாபாத் ஸ்டேடியத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது.